மிளகா வத்தல் ஒரு நாலு மிளகா வத்தல் சேர்த்துக்கோங்க. உளுத்தம்பருப்பு பார்த்திங்கன்னா நான் வந்து சின்ன ஸ்பூன் பிளாஸ்டிக் ஸ்பூன் இருக்குல்ல, அதால் நாலு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். ரொம்ப உளுத்தம்பருப்பு சேர்த்தா கூட நமக்கு அந்த தொகையில் வந்து ரொம்ப கெட்டினஸ் ஆகிடும். அதனால் கரெக்டாக பார்த்து சேர்க்கணும். இப்போ கடலைப்பருப்பு ஒரு ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் வறுத்து விட்டுக்கோங்க. என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி நான் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். வேறு என்ன ரெசிபி என்னென்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். இப்போ பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். எப்போவுமே நம்ம உளுத்தம்பருப்பு தான் நம்ம கூடுதலாக சேர்த்தோம்னா அதுக்கு கொஞ்சம் ரொம்ப கெட்டியாகிடும். ரொம்ப கெட்டியாக இருந்தால் தொகையில் நம்மளால் சாப்பிடவே முடியாது. இப்போ தக்காளி வந்து நான் ஒரு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இப்போ கட் பண்ணி அதில் சேர்த்துக்கலாம். ரொம்ப கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை, நாலாக கட் பண்ணி செய்யணும். அரைக்க தானே போகிற எல்லாத்தையும். இப்போ புளி வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸில் புளி சேர்த்துருக்கேன். இப்போ இதெல்லாத்தையும் வறுத்து விட்டுக்கோங்க நல்லா அந்த பருப்போடையே. இப்போ து புதினா வந்து நான் ஒரு கட்டு புதினா இன்றைக்கி எடுத்திருக்கேன். இப்போ அந்த புதினா வந்து அதில் சேர்த்துடலாம். இது ரொம்ப ஈஸியாக ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம் இந்த தொகையல்.